Sir வணக்கம் சார். சார், பாட்டாளி மக்கள் கட்சி பிரச்சனை ரொம்ப தீவிரமா போயிட்டு இருந்த உட்கட்சி பிரச்சனை. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போய் அவருடைய தந்தை ராமதாஸ் அவர்களை சந்திச்சுட்டு தைலாபுரத்துல இருந்து வெளில வர்றாரு. உடனே குருமூர்த்தி உள்ள போயிட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு மேல பேசிட்டு வெளில வர்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அது குருமூர்த்திக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க, அது ஒண்ணும் இல்லை. அது என்னன்னா, குருமூர்த்தி ஒரு ஆடிட்டர். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு போன வாரம் வந்து தன்னுடைய ஆடிட்டர் கூப்பிட்டு ராமதாஸ் பேசினார். கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்காரு. அந்த ஆடிட்டர் சொன்னது எது சார், குருமூர்த்தி கொஞ்சம் அரசியல் பின்னணி தனக்கு இருக்கிறதா காட்டிக்கிறதுக்காக அதை வந்து செய்தியாக்கி திரும்ப ராமதாஸ் வந்து விட்டு ஆலோசனை காட்ட மாதிரி உள்ள வாரத்துக்கு பார்த்தார். அவ்வளோதான், அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. குருமூர்த்தி வந்து ஒரு ஆடிட்டர். அவர் அமித்ஷா வந்து தன்னுடைய கணக்கை பார்க்கறதுக்கு தான் போய் அவரை தனியாக சந்திச்சார். அமித்ஷா என்னை சந்தித்தது பெரிய அரசியல் மாதிரி காட்டிக்கிட்டாரு. இப்படி பண்ணி தான் ரஜினி வந்து நான் சொன்ன பேச்சை கேட்பாரு சொல்லி கதை விட்டார் ரஜினி.
அவர் ஒரு பத்திரிகையாளரும் கூட.
அது வேறயா? என்ன பத்திரிக்கை?
துக்ளக்.
அது அவர் தான், அது உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. அது பிரைவேட் சர்க்குலேஷனில் போகிறது. அதெல்லாம் நம்ம வந்து பத்திரிக்கை எடுத்துக்கிட்டேன்.
இல்ல
இப்படியெல்லாம் போட்டு தனக்கு செல்வாக்கு இருக்குதுன்னு காட்டிக்கிறதுக்கு பார்க்குற அந்த பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுன் குரூப்பில் அவர் ஒருத்தர் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் விளம்பரத்துக்கு அவரை போன வாரம் தன்னுடைய ஆடிட்டரை கூப்பிட்டு பேசினார். அதுக்காக இந்த வாரம் இந்த இவரை கூப்பிட்டு கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருக்காரு. அதை அரசியல் பேசுகிற மாதிரி கணக்கு காட்டி தன்னை பெருசாக ஆக்கி எடுத்து பார்த்துருக்காரு.
இல்ல, சைதை துரைசாமியும் கூட போயிருக்காருல்ல.
சைதை துரைசாமி எல்லாம் ஒரு கணக்கு இருந்திருக்கும். அந்த அந்த அக்கௌண்ட் பார்க்கும்போது, ஓ ஒரு கட்டடம் ஒன்று நான் கட்டிக்கிட்டு இருந்தேன். அது பிதாவடியான்ங்கிற இவங்க தான் ரயில் இது ஆர்கிடெக்ட் தான் அதை பண்ணாங்க. அதே நேரத்தில் வந்து ரஜினி வந்து ஆசிரமம் ஸ்கூல் கட்டிக்கிட்டு இருக்காரு. அதை லதா தான் அது பண்ணுறாங்க. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பிதாவடியன் தான் ஆர்கிடெக்ட். என்னுடைய கட்டடத்து சம்மந்தமாக வந்து ஒரு ரஜினி அந்த லதாவுடைய கட்டட சம்மந்தமாகவும் அரசாங்க அதிகாரிகளை பார்க்க வேண்டி வந்தது. பிதாவுடைய என்ன பண்ணாரு, ஒரு காரை எடுத்துக்கிட்டு வந்தார். என்னையும் லதாவையும் ஒன்றா ஏற்றிக்கிட்டார். ரெண்டு பேரும் ஒன்றா போகணும். உடனே போட்டுருவீங்களா, லதாவும் காந்தராஜும் பிதாவடியானோடு ரகசிய சந்திப்பு அப்படின்னு போட்ட மாதிரி தான் இருக்கு. ஆஃபீஸர் பார்க்கறதுக்கு போனோம், அவ்வளோதான். அந்த ஆடிட்டர் சொல்றது கரெக்டாக இருக்குதாங்கிறது இந்த ஆடிட்டர்கிட்ட வெரிஃபை பண்ணியிருக்காரு. இதை வந்து குருமூர்த்தி தாங்கிட்ட வந்து அரசியல் பேசுகிற மாதிரி அவரை கண்ணாபின்னு திட்டி துரத்தி விட்டாருன்ற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. குருமூர்த்தியை வந்து நீ எல்லாம் என்னடா என்கிட்ட பேசுறதுன்னு அவர் சொல்லிட்டாருங்கிற ஒரு தகவலும் இருக்கு. அதையும் நீங்கள் தான் சொல்லணும்.
ஏன் ராமதாஸ் வந்து குருமூர்த்தி கிட்ட போறாரு சார்?
ஆடிட்டருங்க, பிரபல ஆடிட்டருங்க. இப்போ அமித்ஷாவுக்கெல்லாம் ஆடிட்டரா இருக்காருங்க.
சார், பிஜேபி பக்கம் கொஞ்சம் செல்வாக்கா இருக்க நபர் சார்.
அதை பத்தி நமக்கு அக்கறை இல்லைங்க. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல், திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் வந்து கொஞ்சம் பின்னாடி இருந்து பெருசா நான் இது பண்ணவர் வந்து வி.பி. ராமன்கிற ஒரு வக்கீல். அவருடைய மகன் தான் இன்னைக்கு அந்த மோகன் ராம்ங்கிற பேர்ல விளம்பர படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கார். அவர் வி.பி. ராமன் அன்னைக்கு மிகப்பெரிய லாயர்.
அவருடைய ஆலோசனை நிறைய கேட்டாங்க. ஏன்னா எம்ஜிஆர் வீட்டுக்கு பக்கத்து வீடு, லாய்ட்ஸ் கார்னர்ல கார்னர் ஹவுஸ், லாய்ட்ஸ் கார்னர் இருக்காரு. எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவர் தான் அன்னைக்கு வந்து திமுகவுடைய பல விஷயங்களுக்கு வந்து ஒரு ஆலோசனையெல்லாம் கொடுத்தாரு. ஆலோசனையை வாங்கிக்குவாங்க அவங்க கிட்ட. அவருடைய நாலேஜை பயன்படுத்திக்கிட்டாங்க. அது மாதிரி தான் இவர் ஒரு மிகப்பெரிய ஆடிட்டர். ஆடிட்டர்னாவே என்னன்னாக்கா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் அவருக்கு செல்வாக்கு இருக்க வந்து ஆடிட்டராக பரிமளிக்க முடியும். இந்த ஆள் கொடுக்குற கணக்கை அப்படியே அக்செப்ட் பண்ணுறாங்கன்னாக்கா பெரிய ஆடிட்டர். ஆடிட்டருங்க என்னங்க, டேக்ஸ் கட்டுறது எப்படி ஏமாத்துறதுங்கிறதான ஆடிட்டிங். அந்த தொழிலை பண்ணுறவர் இது. ராம்தாஸ் போன வாரம் அவருடைய ஆடிட்டரை கூப்பிட்டு பேசியிருக்காரு. அந்த ஆடிட்டர் சரியா சொன்னாராங்கிறத வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு இவரை கூப்பிட்டுருக்காரு. இவர் அதை வச்சுக்கிட்டு தாங்கிட்ட அரசியல் பேசுகிற மாதிரி காட்டி இதை வச்சுக்கிட்டு அரசியல் வரத்துக்கு பார்க்குறாரு. அவ்வளோதான், ரொம்ப சுலபம். இது பெரிய முச்சால்தனமே தேவை.
அதாவது இதுக்கு முன்னாடி குருமூர்த்தி அவர்கள் ஓபிஎஸ் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு தர்மயுத்தம் நடத்துறப்பெல்லாம்.
அதுதாங்க இந்த மாதிரி ஆடிட்டருங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய இடத்தெல்லாம் கிளைண்ட் பிடிக்கிறது பார்ப்பாங்க, ஆளை வச்சு பிடிச்சிருவாங்க. இப்போ உங்களுக்கும் எனக்கும் ஏன் வரலைன்னா நம்மகிட்ட காசு இல்லைங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம பெரிய மனுஷன் ஆகணுன்னாக்கா இன்னைக்கு இந்தியாவில் மிக முக்கியமான இது வந்து ரெய்டு நடக்கும். ரெய்டு நடக்கலைன்னா உங்களுக்கு சமூகத்தில் மரியாதை இருக்கு. ஏடா பெரிய பணக்காரங்க ஒரு ரெய்டு கூட காணோம் அப்படின்னு. ரெய்டு நடக்கலைன்னு நீங்கள் ஒன்றும் இல்லை, ரெய்டு பண்ணுற அளவு கூட அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, அவன் ஒரு பாப்பர் அப்படி. ஒரு தடவை எனக்கு ஒரு மிரட்டல் வந்து கணக்கெல்லாம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோ அப்படின்னு. எனக்கு ஒரே சிரிப்பு, வச்சுக்கிறேங்க. ஆனால் ஒரு வேளை ரெய்டு கீடு வர்றதா இருந்தாக்கா செய்தியை மாத்திரம் நீங்கள் வந்து காந்தராஜ் வீட்டில் இருக்கிற ரெய்டு, கத்தை கத்தையாக பணம் கைப்பற்றப்பட்டது, முக்கிய ஆவணங்கள் எடுக்கப்பட்டன, பரபரப்பு தகவல் அப்படின்னு செய்தி போடணும். எதுக்கு என்ன நீங்கள் பாட்டுக்கு ரைடு பண்ணிட்டு அவங்க வீட்டில் ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்கன்னா கடங்காரன் பூரா வந்து உட்காந்துருவாங்க. ரைடு பண்ணி கூட காசு இல்லைங்கிறான், பிச்சைக்காரன் போட்டுருக்குன்னு அத்தனை பேர் வந்துடுறாங்கன்னா என்ன தாவல்? ஆனால் இந்த செய்தி போடுறதா இருந்தால் ரைடுக்கு வாங்க. இன்னைக்கு சமூக அந்தஸ்துங்க ரைடுங்கிறது. ரைடு வரலன்னாங்க நீங்கள் சமுதாயத்தில் இருக்க முடியாது. ஒரு கட்சி தலைவர் வீட்டில் காசு எடுக்கலாம், அப்புறம் என்ன இருக்குது கட்சி? அவர் கட்சியே பூண்டியா இருக்கிறது, அவங்ககிட்ட போய் ஏமா இருக்கிறது. ஒரு காலத்தில் சேவை செய்கிறவன் தலைவங்க. ஜீவானந்தன் ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் இருந்தார். அவர்கிட்ட ரெண்டு சட்டை இல்லை, ஒரு சட்டையை வச்சுக்கிட்டு இருந்தார், ஒரு ரெண்டு வேட்டி வச்சிருந்தார், ஒரு வேட்டியை காய்ச்சி கெட்டவர், ஒரு வேட்டி காய போட்டு வச்சு அந்த மாதிரி வாழ்ந்தவர். குடிசையில் இருந்தார். அந்த பெண்ணுக்கு அப்புறம் வந்து திமுக அரசாங்கம் வந்தப்புறம் அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டியதுலாம் செஞ்சார். அது அன்னைக்கு இருந்த வாழ்க்கை அந்த மாதிரி. இன்னைக்கு வந்து அரசியல் தலைவர்கள் என்ன மாதிரி இருக்காங்க? அது அப்படியே உள்ள போனோம்னா மயம் செய்த மாளிகையெல்லாம் பிச்சை வாங்கணுங்கிற மாதிரி கூட கோபுரம் மாட மாளிகைகள் இருக்கு.
ம்.
எப்படி வந்ததுன்னு எல்லாம் தெரியும். இன்னைக்கு அரசியல் பணக்காரர்கள் இருக்கு, கொடிச்சவர்கள் தான் இன்னைக்கு அரசியல் வர முடியும். நீங்கள் நானும் வர முடியும், நீங்கள் நானும் போகலாம்.
ம்.
ஆனால் கொடி பிடிச்சிட்டு போகணும்.
ம்.
தலைவன் யாருனாக்கா இன்னைக்கு அமைச்சராக இருக்கிறவங்களாம் யார்? சாதாரண ஆட்களா? சொல்லுங்க பாருங்க. அண்ணா திமுக அமைச்சராக இருந்தவங்களாம் சாதாரண ஆட்களா? இல்லை திமுக இருக்கிறவங்களாம் சாதாரண ஆட்கள்? நீங்கள் நான் ஆயிட முடியுமா? இன்னைக்கு செல்வாக்கு, செல்வமும் செல்வாக்கும் உள்ளவன் தான் அரசியல் இதில் அரசியலில் இருக்க முடியும். அதான் இன்னைக்கு நடக்கும் இன்றைய காலகட்டத்தில் அதுதான்.
ம். ம்.
ஆனால் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் இதை வச்சுக்கிட்டு குருமூர்த்தி தன்னுடைய தான் வந்து அரசியல் செல்வாக்கு உள்ளவர்னு காட்டிக்கிறதுக்கு அதை பயன்படுத்திக்கிட்டார், விளம்பரத்துக்கு பயன்படுத்தி.
ம்.
பார்த்தது போனது வந்து வெறும் கணக்கை வந்து சரியாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான்.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தனக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி காட்டிக்கிட்டாரு, நிர்வாகிகள்லாம் அவர் பின்னாடி இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாரு. மறுபடியும் ஏன் ராமதாஸ் நோக்கி வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க?
எனக்கு ஒன்றும் புரியலைங்க. அரசியல் கட்சினாக்கா நிர்வாக குழுன்னு ஒன்று இருக்கும், செயற்குழுன்னு ஒன்று இருக்கும், பொதுக்குழுன்னு, அதையெல்லாம் கூட்டவே மாட்டாங்களா? நேற்று முளைச்ச கட்சியில் கூட என்னுடைய பொதுக்குழுவில் வைத்து நாங்கள் இப்போ தீர்மானம் செய்து போட்டு
இது அந்த பொதுக்குழுவில் தானே அன்புமணி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு.
ஐயா இப்போ அது சரி, அதுக்கு அப்போ இப்போ எப்படி இவரை எப்படி நீக்கிறாரு, இவர் எப்படி கட்சியில் சேர்த்துறாரு ராமதாஸ்? அப்போ ராமதாஸ் என்ன பண்ணாங்க? பொதுக்குழு கூடி கட்சி விட்டு நீக்கிட்டாங்களா?
இல்ல, அவர் தான் நிறுவனர், அவருக்கு தான் ஃபுல் அத்தாரிட்டி இருக்குன்றாங்களா?
அப்புறம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அன்புமணி என்னத்துக்கு டான்ஸ் ஆடினாரு? அப்புறம் அன்புமணி எப்படி தலைவராக இருக்க முடியும்? தான் நீக்கிட்டாங்களா? ரெண்டு பேரும் உட்காந்துட்டு ஒன்று நீக்கிட்ட நான் என்ன, நீ நீக்கிற நான் சேர்த்துக்குவேன், நான் நீக்கிறேன் நீ சேர்த்துக்குவேன்னாக்கா என்ன அர்த்தம்? அப்புறம் செயற்குழு பொதுக்குழுவே இல்லையா? இவங்க அப்பனும் மகனும் வச்சிருந்தா அப்போ குடும்ப கட்சி அது. அதனால தான் தேர்தல் ஆணையம் அங்கீகாரத்தை ரத்து பண்ணிச்சு. கட்சி அரசியல் முறைப்படி அவங்க அரசியல் நடத்தலைங்கிறதுனால, அது தனிப்பட்ட குடும்ப கட்சியாக இருக்கிறதுனால தான் அவங்க இருந்த அங்கீகாரத்தை ரத்து பண்ணாங்க. ஒரு பேருக்காவது பொதுக்குழு செயற்குழுவை கூப்பிட்டுங்க. இவ்வளோ இருக்குதா திமுக என்னத்துக்கு பொதுக்குழு வந்து மதுரையில் கூட்டுச்சு? நடத்தி ஆகணும். அரசியல் அங்கீகாரம் உங்களுக்கு பொது தேர்தல் ஆணையத்துடைய அங்கீகாரம் வேணா நீங்கள் பொதுக்குழு இதர செயற்குழு இருக்கிறதுங்கிறத காட்டி ஆகணும். நிகழ்வு அவங்க கூட்டம் மாதிரி இதெல்லாம் நடவடிக்கை எடுத்த மாதிரி தான் பொதுக்கூட்டத்தை நடத்தணும். பொதுக்கூட்டம் யார் வேணா நடத்தும். இந்த கிறிஸ்தவ சமுதாயத்தில் நடத்துகிறாங்களே அற்புதம் சுவிசேஷம் அளிக்கும் ஆராதனைகள் லட்சக்கணக்கில் கூடுறாங்க. அதை வந்து ஒன்று அரசியல் கட்சி அங்கீகாரம் பண்ணுவீங்களா? அரசியல் கட்சி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னாவே பொதுக்குழு கூட்டணும், செயற்குழு கூட்டணும். அப்போ தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக குழு இருக்கணும், பொதுச் செயலாளர் இருக்கணும், தலைவர் இருக்கணும், பொருளாளர் இருக்கணும், உறுப்பினர்கள் இருக்கணும், நிர்வாக உறுப்பினர்கள் இருக்கணும். அப்பதான் அரசியல். காந்தராஜை நீக்கி விட்டேன்னு ராமதாஸ், எட்வினை நீக்கி விட்டேன்னு அன்புமணி. இன்னும் வீட்டு வேலைக்காரரா?
அரசியலாவே தெரியலையே. சொந்த சொந்த குடும்பத்தில் இருக்கிற பகையெல்லாம் வந்து வெளியில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மாவை அடிச்சா, அக்காவை அடிச்சா, இதெல்லாமா அரசியல். சரி, தேர்தல் வர்ற நேரத்தில் தானும் இருக்கிறதா காட்டிக்கிறதுக்காக இவங்க அவங்க எதிர்பார்த்த அந்த விளம்பரமெல்லாம் அன்னைக்கு கிடைச்சி போச்சு. இதை வச்சுக்கிட்டு பேரம் பேசலாம்னு வர்றாங்க. அவ்வளோ.
ம்.
யார் இவங்க கிட்ட சேருவாங்கன்னு தெரியல. ஏன்னா இவங்க போட்ட சண்டை ஆரம்பிச்சுட்டாங்க, எப்போ நிறுத்துறதுன்னு தெரியல. தொண்டை பூரா நொந்து போயிட்டான். அவங்க கட்சிக்காரர் ஒருத்தர் கிட்ட பேசினார். நான் சொன்னேன், நீ அடிச்சுக்கிட்டையா, கலங்கி பண்ணிக்கிறது தொண்டை, யாரா பெரிய ஆளு? இன்னைக்கு ஏற்கனவே உங்களுடைய செல்வாக்கு உங்க ஜாதி மக்கள் மத்தியில் உங்க செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. எல்லாம் வந்து அதிமுக இருக்கிற அந்த ஜாதி தலைவர்களுக்கும் திமுகவில் இருக்கிற துறைமுருகன் பின்னாடி உங்க ஜாதிக்காரங்க பூரா போயிட்டாங்க. நீங்க யாரும் இல்லாம கிடக்குறீங்க. உங்க நிலைமை ஒரு ஜாதி கட்சியாக தான் நீங்க உங்களை அறிமுகப்படுத்திருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு மகாபலிபுரத்தில் நடத்துற கூட்டத்தை என்ன போட்டீங்க? வன்னிய சொந்தங்களே வாருங்கள்னு போட்டீங்க. ஆக அது வன்னியர்களுடைய இதுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அது வன்னியர்களுக்காக நடக்கிற கட்சி. இன்னைக்கு வன்னியர்கள் வந்து பின்னாடி இல்லையே. போன தேர்தலே தெரிஞ்சு போச்சு. வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற வட மாவட்டங்களில் வந்து அதிமுக படுதோல்வி அடைஞ்சது. அப்பவே இல்லாமல் போயிடுச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. விக்கிரவாண்டி உன்னுடைய தொகுதி, வன்னியர்கள் நிறைந்த தொகுதி, அங்க நீ தோத்து போயிட்ட. இதற்கு அன்னைக்கு வந்து ஒரு ஜாதி தலைவர் செத்து இருக்காரு, கள்ளச்சாராய சாவுகள் நடந்திருக்குது, இவ்வளவு வந்து திமுக எதற்கு எகெயின்ஸ்டா என்னென்ன உண்டோ அவ்வளவும் நடத்தியும் பாமகவில் ஜெயிக்க முடியலையே.
ம்.
ஜாதி பின்னணி இருந்து ஜெயிக்க முடியல. ஏன்னா அவங்கள ஏற்றுக்கல. அந்த வன்னியர் சொந்தங்கள் உங்களை விட்டு போயிட்டாங்க. வன்னியர்கள் இன்னைக்கு உங்களுக்கு சொந்தமா இல்லைங்கிறது தான் உண்மை.
ம்.
அதனால இதுல வந்து அவங்க வந்து பாக்குறாரு, அந்த நாடகம் எத்தனை நாள் நடத்த போறாங்கன்னு ஏறத்தாழ முடிவுக்கு வந்துருச்சு. தைலாபுரத்துக்கு போயிட்டாரு, அப்புறம் இவர் அவர் வீட்டுக்கு போவார், அப்புறம் பேசுவாங்க, பிரிந்து ஒரு கூடினார், தொண்டர்கள் உற்சாகம் அப்படி போட்டு அதனால இழந்த செல்வாக்கை மீட்டு விட்டோம் அப்படின்னா போடுவாங்க. அப்படி வச்சுட்டு தான் பேரம் பேசணும். அதுக்கான தயாரிப்புகள் தான் பண்ணாங்க. ஏறத்தாழ கிளைமேக்ஸ் வந்துருச்சு. என்னைக்கு இவர் தைலாபுரத்துக்கு போனார், இவர் அதே மாதிரி அவர் வீட்டுக்கு இவர் அந்த பிரிந்தவர் கூடினார், கட்டி பிடிச்சிட்டு ஒரு போஸ்ட் இப்படி கை.
இல்ல, ராமதாஸ் ஒத்துக்கிற மாதிரி தெரியலையாமே, நான் தான் தலைவர் அப்படின்றது.
ஆனால் அதெல்லாம் இன்னும் இன்னும் ஒன்று ஒரு மாதத்துக்கு வரும். தேர்தல் இன்னும் 6 மாதம் இருக்கு. கிட்ட நெருங்கும்போது தான் அந்த கிளைமேக்ஸ் கொண்டு.
ராமதாஸ் நினைக்கிறது சரியா, எல்லாம் என் கண்ட்ரோல்ல தான் இருக்கணும்னு நினைக்கிறது.
அதெல்லாம் அப்படியெல்லாம் நீங்கள் அதனால தாங்க செய்தி வருது. எப்படி செய்தி வரும்? இதெல்லாம் சொன்னாதான் செய்தி வரும். நான் தான் கேட்கறேன், நீ யாரும் அதை சொல்றதுக்கு? செயற்குழு பொதுக்குழு இல்லை சொல்லுவோம்.
அவர் தான் சார் ஆரம்பிச்சவரு.
ஏங்க, முதலாளியா இருந்தாங்களும் கூட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் உண்டு தெரியுமில்ல? போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எல்லாம் கூட்டி முதலாளி சொல்லுவார். போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து அப்ரூவ் பண்ணாதான் நீங்கள் நிறைவேற்ற முடியும். கம்பெனி லாவே அதுதான். கம்பெனி லாவே அது மாதிரி இருக்கும்போது அரசியல் நடத்துறதுக்கு பேருக்காவது ஒரு கூட்டத்தை கூட்டணுங்க.
என்ன சொல்லுவாங்க? ஒரு கட்சி திமுகவோட கூட்டணி வைக்க முடியுமா? பொதுக்குழுவில் வைத்து பேசி முடிவெடுத்த பிறகு, கட்சியில் பேசி முடிவெடுத்த பிறகு நாங்கள் சொல்லுவோம். அப்படிதான் எல்லா கட்சிக்காரரும் சொல்லுவோம். இங்கே தான் காந்தராஜை நீக்கி விட்டேன், காந்தராஜை இணைத்துக் கொண்டேன், அப்பனும் மௌனம். என்னங்க அர்த்தம்? மூட்டு வேலைக்காரரா? அரசியல் கட்சியா இல்லை என்னது? இன்னைக்கு வரல உங்க பொதுக்குழு கூட்டம் மாதிரி தெரியல, செயற்குழு கூட்டம் மாதிரி தெரியல, அங்கீகாரம் கேட்ட மாதிரி தெரியல. தொண்டை யாருக்கு பின்னாடி போயிட்டு இருக்கு? வன்னியகுல சொந்தங்களுங்கிறீங்க. இன்னைக்கு வன்னியகுலம் இருக்குது, சொந்தம் உனக்கு சொந்தமா இல்லை, அவ்வளவுதான் நடந்துருக்கு. உங்களை நீங்களே அழிச்சுக்கிட்டீங்க. சண்டையை ஆரம்பிச்சுக்க நிறுத்த தெரியல. கிளைமாக்ஸ் தாண்டி ஆன்டி கிளைமாக்ஸ் போய் எல்லாம் போய் பிசு பிசுத்து போச்சு.
ம் ம்
அந்த அளவுக்கு டல், அந்த அளவுக்கு அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் ஒரு 2 மாசத்துல வந்து அவங்க 2 பேரும் இணைந்தாங்க.
ம். பாஜக பாமக உட்கட்சி பிரச்சனையில பாஜக தலையிடுதுன்றாங்க. பாஜகவுக்கு இது தேவையா?
அது பாஜக அதெல்லாம் இப்படி போட்டு தாங்க செய்தி உண்டாக்கணும். என்னை யாரோ கவனிக்கிறாங்களாம், பாஜக வந்து இவங்களை வந்து பிரிக்கிறாங்களாம். பிரிக்கிறதுக்கு அங்கே என்ன இருக்குது? அவ்வளோ பெரிய கட்சியா நீ இருந்த ஒரு காலத்தில் தேர்தல் முடிவுகளை நிர்ணயிக்கப்படுற அளவில் நீங்கள் தான் இருந்தீங்க. முடிவுகளை நீங்கள் தான் முடிவு இது பண்ணீங்க, நிர்ணயிச்சீங்க. பாமக யாரோட கூட்டணி இருக்குது அவங்க தான் ஜெயிப்பாங்கங்கிற அளவுக்கு நீங்கள் இருந்தீங்க. எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு.
ம்.
இன்னைக்கு ஒரு இடத்துல நீங்க கடைசியா எந்த தேர்தலில் ஜெயிச்சீங்க? காணாமல்ல போயிட்டு. நேற்று முளைச்ச ஒரு தேமுதிக வந்து ஒரு தடவை எதிர்கட்சியா வந்து இருந்துருச்சு. பாமக வந்து இவ்வளோ பேசுறீங்க, ஜாதி சங்க இதாக வச்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு தடவை கூட எதிர்கட்சியா இருக்கு. கட்சி ஆரம்பிச்ச 6வது மாதத்துல வந்து விஜயகாந்த் வந்து எதிர்கட்சி தலைவர் உட்காந்துட்டாரு. நீ இத்தனை ஸ்டண்ட் அடிச்சு இவ்வளோ விளம்பரம் பண்ணிக்கிட்டு ஒரு பெரிய மிகப்பெரிய சமுதாயத்தினுடைய தலைவர் வந்து கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாள். இன்னைக்கு வந்து எதிர்கட்சி தலைவராக வந்து யார் யாருக்காலையும் விழுந்து உன் மகனை கொண்டு போய் மந்திரியாக்கு ஜெயிச்சா வந்தார். அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் விட்டுருங்க. இன்னைக்கு நீங்க போட்டுக்கிற ஆட்டத்தினுடைய விளைவு வந்து வன்னியகுல சொந்தங்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. வன்னியகுலம் இருக்குது, சொந்தமா அவங்க இருக்கலைங்கிறது தான் அவங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த டிராமாவை நிறுத்துங்க. ரப்பர் எவ்வளோ தூரத்துக்கு இழுத்துட்டீங்க, இன்னும் இழுத்தீங்கன்னா ரப்பர் துண்டா போயிடும், அவ்வளோதான்.
ம்.
அளவுக்கு மீறி போயிட்டீங்க, நிறுத்தத்துக்கு பாருங்க, அவ்வளோதான்.
ம்.
ஆனால் இன்னும் 2 மாதத்துல சேர்ந்துருவாங்க. இப்போ தான் தைலாபுரத்துக்கு போயிட்டார் இவர், அவர் வீட்டுக்கு போவார். ஒரு 2 மாதம் கழிச்சு பிறந்தவர் கூட்டினார் செய்தி ஒரு கவலையப்படாது.
இதுல இன்னொரு பக்கம் பாமக ரகசியமாக விஜயினுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குன்றாங்க.
செய்தி போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்படியெல்லாம் சொன்னாதான் வந்து பாமகன்னு ஒரு கட்சி இருக்குது. இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி அவங்கள பற்றி நமக்கு ஏதாவது தெரியுமா?
கடைசியாக நான் அந்த அன்புமணியை பற்றி நம்ம கேள்விப்பட்டது, நான் முதலமைச்சர் ஆன உடனே போட போயிருக்கின்ற முதல் கையெழுத்து அப்படின்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் அவர் எங்கே போனார்னு யாருக்கு தெரியும்? 2-3 வருஷமா ஆளையே காணோம். விக்கிரவாண்டி தேர்தலில் தோற்று போனதுக்கப்புறம் அவங்கள பற்றி யார் பேசணும்? இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் தோற்று போனதுனால தான் கொஞ்ச நாளாவது அவங்க பேர். ஈரோடு தேர்தலில் அவங்க நிற்கல, ஆனால் அவங்க கட்சி அங்கே கிடையாது, பேரே இல்லையே. இப்போ சமீபம் வருது இந்த சண்டை போட்டதுனால தான் ஹெட்லைன்ஸுக்கு வரணும்னு ஆசைப்பட்டாங்க, ஹெட்லைன்ஸ் கொடுத்துட்டீங்க. அவங்க எதிர்பார்த்தது நீங்கள் கொடுத்துட்டீங்க, நல்ல தலைப்பு செய்தி போட்டு வாங்கிட்டீங்க. இனிமேல் வந்து பேரம் பேசுறதுக்கு ஈஸியாக இருக்குது. நாங்கள் தமிழ்நாட்டில் ஒரு நாங்களும் வந்து தவிர்க்க முடியாத சக்திங்கிறத ஹெட்லைன்ஸ் மூலமாக நீங்கள் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்குறீங்க. இப்போ கடந்த ஒரு வாரமாக அவங்க பேர் தானே அடிபட்டு இருக்கு, அதை வச்சுக்கிட்டு அவங்க பேரம் பேசுறதுக்கு ஈஸியாக. அதுக்கு உங்களுடைய ஊடகங்கள் நீங்கள்லாம் ரொம்ப உதவி பண்ணியிருக்கு, உங்களுக்கு அவங்க நன்றி சொல்லணும்.
இன்னொன்று தேமுதிக திமுக பக்கம் போறது மாதிரி தெரிகிற மாதிரி சொல்றாங்க, போய் பலப்படுத்திடுவாங்களா?
இதை பாருங்க, இந்த மாத்திரை வந்து பிரேமலதாவுக்கே தெரியாத ஒரு விஷயத்தை நீங்க பேசுறீங்க. எலெக்ஷனுக்கு இன்னும் 6 மாசம் இருக்குதுங்க, 600 தடவை மாறுவாங்க. எங்க போவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாத ஒரு விஷயத்தை நீங்களும் நான் பேசுறது அர்த்தம்.
இதை பாமகவுக்கு தானே டயலாக் சொல்லுவீங்க.
நல்ல வேலை பண்ணீங்க. ஒரே நாள்ல 2 செய்தி வந்ததுங்க. விஜயகாந்த் வந்து கலைஞர்கிட்ட பேசிட்டார், பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு கலைஞர் அறிக்கை விடுறாரு. இந்த பக்கம் பிரேமலதா அறிக்கை விடுது, ஜெயலலிதாவோட சேர்ந்து விட்டேன். ஒரே நாள்ல வந்து எங்க போவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அதை படி நீங்கள் நான் இது பண்ண முடியாது. கரெக்டாக சொல்லிட்டோன்னு வச்சுங்க, நோபல் பரிசு வாங்கிட்டு. பிரேமலதாவுக்கு தெரியாத விஷயம் நம்ம எப்படி சொல்ல முடியும்? மகனுக்கு பதவி கேட்டாங்க, கொடுக்கல, கோவம் வந்துருச்சு, திமுக வாழ்ந்தார், அவ்வளோதான். திமுக கூட்டு வச்சுக்கிட்டா இல்லையாங்கிறது தெரியும். ஏன்னா திமுக வந்து விஜயகாந்துக்கு மரணத்துக்கு அனுதாபம். எப்போ அவர் இறந்து போய் 2 வருஷம் ஆச்சு, இப்போ அனுதாபத்தை வச்சு கூட்டு தேவையாது. அவங்க இருக்கட்டும், நம்ம ஒரு ஓரம் நம்மகிட்ட இருக்கட்டும்னு வச்சுக்கிட்டாங்க, பார்க்கலாம். எல்லாத்துக்கும் மேலே இந்த அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய ஒரே விஷயம், ஒரு மீடியாங்கிற முறையில் மக்களை ரொம்ப அறிவு கெட்டவங்கன்னு நினைக்காது, அவங்களுக்கும் தெரியும். அதை மாத்திரம் மனசில் வச்சு உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, நன்றி சார்.